வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திமிரி அருகே பழைய பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் நின்று செல்ல வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. 500க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரி பேரூராட்சி பகுதியில் சுமார் 4000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்ற நிலையில் திமிரி பகுதியில் அமைந்துள்ள பழைய பேருந்து நிலையம் ஆற்காடு ஆரணி தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ளது. அதே பகுதியில் திமிரி சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து மக்கள் பொருட்கள் வாங்க பேருந்தில் பயணிக்க பஜார் வீதியில் அமைந்துள்ள பேருந்து நிலையத்தை நாடியே இருப்பதன் காரணத்தினால் அதிக கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் புதிய பேருந்து நிலையம் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் ரூபாய் 4 கோடி மதிப்பில் கடந்த ஆண்டு புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது பழைய பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் நின்று செல்லாமல் நேரடியாக புதிய பேருந்து நிலையத்தில் நின்று செல்வதாகவும், இதன் காரணமாக பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் நீண்ட தூரம் நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே பேருந்துகள் பழைய பேருந்து நிலையத்தில் நின்று செல்ல வேண்டும் என கோரிக்கை முன்வைத்து அப்பகுதி மக்கள் மற்றும் வியாபாரிகள் கடைகளை அடைத்துவிட்டு 500க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக ஏற்கனவே இருமுறை போராட்டம் நடைபெற்றதாகவும், இது மூன்றாவது முறை சாலை மறியல் ஈடுபட்டு வந்த நிலையில் இது தொடர்பாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்த காவல்துறை மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பொதுமக்கள் பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்காததால் சிறிது நேரம் அப்பகுதியில் பொதுமக்களுக்கும் காவல்துறையினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆண்கள், பெண்கள் என 100க்கும் மேற்பட்டவரை குண்டுகட்டா கைது செய்யப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக ஆற்காடு ஆரணி செல்லும் சாலையில் சுமார் 4 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.